ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு ரவை இருந்தது, அதில் கேசரி செஞ்சேன். நான் அந்த கேசரி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. அதுக்காக நான் முதல் அடுப்பு மூட்டுறேன். பாத்திரம் கொண்டு கழுவி எடுத்துருக்கிறேன். அதில் ஈரங்காய விடுவோம் முதல்ல. இதெல்லாம் கேசரி கிண்ட போகிறேன். ஈரம் காய்ச்சிட்டு இதுக்கெல்லாம் நான் நெய் சேர்க்கிறேன். நீங்கள் வாசனை இல்லாத எந்த எண்ணெயும் சேர்த்து நீங்கள் பொரிச்சு கொள்ளலாம். நெய் எண்ணெய் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் என்பதற்காக நான் நெய் சேர்த்துருக்கிறேன். நெய்யில் கச்சான் வறுத்த கச்சானை கோதி நீக்கி எடுத்துருக்கிறேன். அதை இதுக்குள்ளே பொரிச்செடுப்போம். பொன்னிறமாக வறுவட்டாக காணும். நல்லா வறுவட்டாக கருகி போயிடும். இப்போ இதுகளை பொன்னிறமாக வறுபட்டுட்டு இறக்குறேன். ஏற்கனவே வறுத்த கச்சான் தானே, ஆகலும் பொரிவிட தேவையில்லை. அடுத்தது வந்து ப்ளம்ஸ் சேர்க்குறேன். ப்ளம்ஸை கழுவி எடுத்து இதுக்குள்ளே போடுறேன். இது படக்கன்னு பொம்மலாக வந்துடும். இப்போ இதையும் இறக்குவோம். இறக்கி கச்சான் போட்டு இதுக்குள்ளேயே போடுறேன். அடுத்ததான் நான் அரை கிலோ ரவை எடுத்திருக்கிறேன். வறுக்காத அவிக்காத பச்சை ரவை. இந்த நெய்யில் வறுத்தெடுப்போம். நெய்யில் வறுத்தெடுத்தால் அந்த பச்சை வாசனை போகும். கேசரி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வறுபடணும், அதுக்காண்டி வறுக்கிறேன். நெய் ரவை வறுக்கக்குள்ள வந்து கை விடாமல் வறுத்துட்டு இருக்கணும், இல்லாட்டி கருகிடும். இப்போ இதுக்குள்ள வறுபட்ட காணும் வேண்டாம். அப்புறம் தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி சுடு தண்ணி தான் சேர்க்கணும். ரவை எடுத்த கப்பால் 2 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணியில் ரவை அவிஞ்சு கொண்டு வருது. அந்த ஸ்டேஜ்லேயே நான் கேசரி பவுடர் சேர்க்கிறேன். இதுக்குள்ள கேசரி பவுடர் கொஞ்சம் சேர்த்தாலே நிறம் வந்துடும். அதுக்காண்டி நான் முதல்ல கொஞ்சம் போட்டு பார்த்தா நிறம் வரையில இப்போ இன்னொரு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து எல்லா பக்கத்தாலேயும் கிண்டி எடுக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் கலர் வந்து சேரும். இப்போ சீனி சேர்க்குறேன். ரவை எடுத்த கப்பால் 2 கப் சீனி சேர்த்துருக்குறேன். இனிப்பு தூக்கலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் என்பதற்காக. கைவிடாமல் கிண்டிட்டு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இட இட நெய் விட்டு கிண்டணும். அப்போ தான் எங்களுக்கு சட்டியில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரும். இன்னும் கொஞ்சம் கிண்டுப்படணும்.
இப்போ இதுக்குள்ளே வறுத்து வச்சுருந்த கச்சான் ப்ளம்ஸ் எல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாம் வடிவாக கிண்டி விடுவோம். எல்லாத்தோடும் சேரட்டும். இப்போ பாருங்க, நெய் விடுறேன். நான் காப்பத்தல் நெய் அரை கிலோ ரவைக்கு காப்பத்தல் நெய் எனக்கு தேவைப்பட்டது. அவ்வளோ நெய்யும் விட்டு விட்டு தான் கிண்டினேன். அப்போ தான் சட்டியில் அடி பிடிக்காமல் ஒட்டாமல் கொள்ளாமல் வரும். இது வந்து ஏலக்காய் தூள். ஏலக்காய் வந்து நல்லா இடிபடணுமெண்டா, வறுத்த ஏலக்காய் நல்லா இடிபடணும்னா இப்போ சீனி சேர்த்துடுச்சா வடிவ இடிபடும். அதுக்காண்டி நான் இப்போ சீனி சேர்த்துடுச்சு தான் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாமல் இருக்குது. 7 ஏலக்காயை வறுத்துட்டு அதோட இடிச்செடுத்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வடிவாக சட்டியில் ஒட்டாவிட கிண்டுவோம். எனக்கு இடையில் என்னென்னா ஹப்பை கிண்ணங்கில் முறிஞ்சிட்டுது. அதெல்லாம் நான் வேறு ஒரு மர ஹப் எடுத்துருக்கிறேன். அதால் கிண்டுறோம். பாருங்க, நல்லபடியாக உருண்டு திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு ட்ரேயில் போட்டு ஆற விட்டுட்டு நான் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். எனக்கு ட்ரேயிலையும் அரை கிலோ ரவை வந்து 1/4 கிலோ தட்டு ட்ரே ரெண்டில் ஒன்று ஃபுல்லாகவும் மற்றதில் 3ல் 2 பங்கு கேசரி நிரப்பக்கூடியதாக இருந்தது. அரை கிலோ ரவை நிறைய பொழிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதெல்லாம் அழுத்தி விடுவேன். அடுத்தது மற்ற தட்டுலையும் 3ல் 2 பங்குக்கு கேசரி நிரப்பக்கூடியதாக இருந்தது எனக்கு. இதெல்லாம் ஆற விட்டு நான் உங்களை வெட்டி காட்டுறேன். இப்போ எனக்கு ஆறிட்டுது. சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எப்படி நாங்கள் வெட்டி எடுத்தோம்னா உங்களை விரும்பின ஷேப்பில், விரும்பின வடிவத்தில், விரும்பின சைஸில் நீங்கள் வெட்டி எடுக்கலாம். நான் இப்படி தான் வெட்டி எடுத்தேன். கச்சான் பிளம்ஸ் எல்லாம் வடிவம் மேலால் தெரியுது பாருங்க, வடிவாக இருக்குது பார்க்கவே. முந்திரி இருந்தால் நீங்கள் முந்திரி ஒவ்வொரு ஸ்லைஸுக்கும் மேலால் போட்டு விட்டிங்கன்னா இன்னும் வடிவாக இருக்கும். இப்போ இதுகளை வெட்டி எடுத்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான கேசரி எங்களுக்கு தயாராகிட்டு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்தாண்டா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனக்கு நிறைய துண்டுகள் வந்தால் நான் ஃபுல்லாக வெட்டி எடுத்து காட்டல. Thank you.